குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் வக்கர பெயர்ச்சினால வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆனி மாதம் 29ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதங்கள் பாருங்க. ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு 2025 ஜூலை 13ஆம் தேதி முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை இந்த 4.5 மாதங்களும் கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, வக்கரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது தங்களது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்கரம் என்கிறோம். அதே போல வக்கர காலங்களில் கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் அந்த கிரகம் சூரியன்லேருந்து வெகு தூரத்தில் இருக்கும். சூரியனுடைய ஈர்ப்பு விசையிலிருந்து வெகு தூரம் விலகி தனது சுயவேகத்தில் அந்த கிரகம் சுற்றுவதனால அந்த கிரகத்துக்கு பலம் கூடுதல் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு கிரகம் வக்கரம் இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்து மேலே அந்த ஜாதகருக்கு அலாதி பிரியம்ங்கிறது கட்டாயம் இருக்கும். அதே போல கிரகங்கள் வக்கரம் பெறும் பொழுது அது தன் இயற்கை தன்மைக்கு நேர்மாறான பலன்களை கொடுக்கும். ஒரு பாவ கிரகம் வக்கரம் பெற்றால் சுப பலனை கொடுக்கும். அப்ப சனி பகவான் இயற்கை பாவர். அப்புறம் வக்கர காலகட்டத்தில் பாருங்க தனது பாவத்தன்மையை விடுவித்து சுப பலன்களை கொடுப்பார். அதே போல பிறப்பு காலத்துல பாருங்க, உங்களுக்கு ஜாதகத்துல சனி பகவான் வக்கர நிலையில் இருந்தால் இந்த காலம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம் கடகராசிக்காரர்களுக்கு. சரி, கடகங்கிறது பாருங்க காலபுருஷ தத்துவத்துல 4வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் ஆவார். கடகராசிக்குள் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் 4 பாதங்களும், ஆயில்ய நட்சத்திரம் 4 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கடகராசிக்காரர்கள் அப்படின்னா கற்பனைவாதிகள், நல்ல உடல் பலம் உடையவர்கள், ஆரோக்கிய பலம் உடையவர்கள், அதே போல தெளிவான மனநிலை உடையவர்கள் பாருங்க கடகராசிக்காரர்கள். அதே போல தாய் மீது அதிக பாசம் உடையவர்கள் கடகராசிக்காரர்கள். தங்களுடைய வசீகரமான பேச்சினால மற்றவர்களை மயக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். பொதுவாக கடகராசிக்காரர்கள் ஒரு இலக்கை வைத்தால் அதை அடையாமல் விடமாட்டார்கள். வாழ்க்கையில எதை இழந்தாலும் சரி தன்னுடைய குறிக்கோளை விடமாட்டார்கள் பாருங்க கடகராசிக்காரர்கள். அதே போல பெற்ற பிள்ளைகள் மீது அதீத பாசம் உடையவர்கள், நிரந்தர தொழில் யோகம் உடையவர்கள் கடகராசிக்காரர்கள். அதே போல நல்ல வீடு வாசல் யோகம் உடையவர்களும் பாருங்க கடகராசிக்காரர்கள்.
சரி, கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கரகாலம் எப்படி இருக்கும் பாருங்க. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் தற்போது 9ஆம் இடத்திலே வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரையும் கிட்டத்தட்ட ஒரு 138 நாட்கள் பாருங்க. ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் உத்திரட்டாதி 2ஆம் பாதம், உத்திரட்டாதி 1ஆம் பாதம், பூரட்டாதி 4ஆம் பாதம் வரையும் பாருங்க வக்கரகதியில் வந்து திரும்ப நேர்கதியில சஞ்சாரம் செய்திருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 7க்கும் 8க்கும் அதிபதி. 9ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறார். சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் 12ஆம் இடத்துல செலவு ஸ்தானத்துல விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்ப சனி பகவான் அசையா சொத்துக்கு அதிபதி, சனி பகவான் தொழில்காரகன். அப்ப இந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரர்களுக்கு பாருங்க அசையா சொத்துல முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு கிரகம் வக்ரம் பெறும் பொழுது அந்த காலகட்டத்தில் அந்த தொழில் மேல, அந்த காரகத்துவத்து மேல ஒரு அலாதி பிரியங்கிறது இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு சனி 7 குடைவன், மேலும் 8ஆம் அதிபதி. அப்ப இந்த 7ஆம் இட ஆதிபத்தியம் 8ஆம் இட ஆதிபத்தியத்தின் மேல கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு ஈர்ப்புங்கிறது இருக்கும். அதே போல சனி அசையாசத்துக்கு அதிபதி, சனிக்கு வீடு கொடுத்த குரு 12ல இருக்கிறார். அப்ப நிறைய கடகராசிக்காரர்கள் இந்த வக்கர காலகட்டத்தில் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா சனிக்கு வீடு கொடுத்த குரு செலவு ஸ்தானத்தில் இருக்கிறார். குரு பகவான் மிகப்பெரிய சுபக்கிரகம். அவர் செலவு ஸ்தானத்தில் இருக்கும்போது அசையா சொத்து மூலம் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அப்ப இந்த வக்கர காலகட்டத்தில் நீண்ட காலமாக வீடு கட்டணும், அதுவும் சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். அதே போல முக்கியமாக குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும். பாருங்க, நிறைய பேருக்கு நல்ல வரன் அமைந்து குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். அதே போல பயணம் சார்ந்த விஷயத்தில் பாருங்க முன்னேற்றம் இருக்கும். நீண்ட காலமாக தடைப்பட்ட வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல நண்பர்கள் அமைவார்கள். நல்ல ஒரு தொழில் பாற்றங்கள் அமைவார்கள். அதே போல வழக்கு இருந்தால் அது லாபத்தில் முடியும். தீராத சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். விடை தெரியாத சில விஷயங்களுக்கு விடை தெரியும். அதாவது தீர்க்கவே முடியாத விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் தீர்ந்து மனசுல ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியும் கடகராசிக்காரர்கள். அதே போல பாருங்க, தொழில் ரீதியாக நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படும். தொழிலில் பெருசாக முதலீடு செய்து தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்ப இந்த காலகட்டத்தில் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள் பாருங்க கடகராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா சனிக்கு வீடு கொடுத்த குரு 12ஆம் இடத்துல செலவு ஸ்தானத்தில் இருக்கிறார். அதே போல உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு ஏதாவது நீங்கள் அவர்களுக்கு வேண்டியதை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல இந்த காலகட்டம் கூட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் கொடுக்கும் ஒரு சிலருக்கு. பயணம் சார்ந்த விஷயத்துல பாருங்க முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் பாருங்க நல்லா அதிர்ஷ்டம் இருக்கும். ஒரு சிலர் புதுசாக ஏதாவது புது தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா ஒரு தொழில் செய்றீங்க, இன்னொரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு கடகராசிக்காரர்களுக்கு.
அப்போ இந்த காலம் பாருங்க, வெளிநாடு சார்ந்த விஷயத்திலலாம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைந்து பாருங்க உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் 8ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த காலம் திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத யோகம் கிடைப்பதற்கான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்போ பாருங்க, கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது பாருங்க முக்கியமாக பணப்புழக்கத்தை கொடுக்கும். சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். அப்ப பிரிந்த கணவன் மனைவி இந்த காலகட்டத்தில் சேர்வதற்கு வாய்ப்புகளை கொடுக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா 8ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல வக்ரநிலை பெறுகிறார். அந்த வீட்டுக்குடைய குரு பார்க்க 12ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப வழக்குகள் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து மனசுல ஒரு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் கடகராசிக்காரர்கள். அப்ப கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம். பெற்ற பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. பிள்ளைகளுக்கு பாருங்க ஏதாவது சுபகாரியங்கள் சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகள் ரொம்ப தூரம் சென்று ஒரு வெளிநாடு ஒரு வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க கடகராசிக்காரர்களுக்கு. அதே போல் வழக்குகள் இருந்தால் அது சாதகமாக முடியும். அந்த வழக்கு மூலம் உங்களுக்கு பொருள் வரவு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கொடுக்க இருக்கிறார். அந்த விரோதம், அந்த கஷ்டம் இதெல்லாம் மாறும். சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். ஏன்னா 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அவர் வக்கரநிலை பெறுவதனால ஒரு சிறப்பு. உங்களுக்கு பிறப்பு காலத்தில் சனி வக்கரநிலையில் இருந்தால் இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம். ஒரு கிரகம் வக்கரம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருந்தால் அது திரும்ப வக்கரம் பெறக்கூடிய காலகட்டத்தில் தான் உங்களுக்கு முழுமையான பலன்களை கொடுக்கும். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு எந்த இடத்துல வக்கரமாக இருந்தாலும் தற்போது 9ஆம் இடத்துல வக்கரநிலை பெறுவது ஒரு மாற்றமான டைம், வாழ்க்கையில் ஒரு உயர்வான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு ரொம்ப தூரத்தில் வேலை கிடைப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஒரு வெளி மாநிலம், வெளிநாடு இதெல்லாம் ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில். அப்போ துணிந்து ஒரு சிலர் பாருங்க பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் கொடுக்கும். பயணத்தால் லாபம் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். அப்போ வெளியூர் வெளிநாடு மூலம் பாருங்க நல்ல ஒரு பலன்களை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு சனியுடைய வக்கர காலம் ஒரு திருப்பு முனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கடகராசிக்காரர்கள் இந்த வக்கர காலகட்டத்தில் எதை கண்டும் அஞ்ச வேண்டாம். இந்த காலம் ஒரு சிறப்பான காலம். அதாவது 7ஆம் அதிபதி வக்கரநிலை பெறுகிறாருங்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமையை கொடுக்கும். அதே போல் கூட்டாக தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு யோகத்தை கொடுக்கும். விவசாயம் வியாபாரம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை அடைவீர்கள். சொந்த தொழில் உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்திலலாம் நல்ல ஒரு பிடிப்பு ஏற்படும் இந்த காலகட்டத்தில். உத்தியோகத்தின் மூலம் நல்ல ஒரு யோகத்தை, நல்ல ஒரு பண வரவை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு இன்க்ரிமெண்ட் அதிகரிக்கும். இப்படிலாம் நிறைய பலன்களை சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் சனி வக்ரநிலை பெறுவது 9ஆம் இடத்துல.
கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்போ வந்து கோச்சாரம் ஓரளவு பாருங்க நன்றாகத்தான் இருக்கிறது. இந்த ராகு 8ல் இருக்கிறார், 2ஆம் இடத்துல கேது இருக்கிறார். மற்றபடி சனி ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்ல இடத்துல இருக்கிறார். அதே போல் குரு 12ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு சுப செலவுகளை நிறைய கொடுப்பார். மற்றபடி பாருங்க உங்களுக்கு கெட்ட செலவுகள் எதுவும் வராது. எந்த செலவு செய்தாலும் அது சுப செலவுகளாகவே செய்வீர்கள். இந்த சனியுடைய வக்கர காலகட்டத்தில் உங்களுக்கு அசைய சொத்து மூலம் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.